கிறிஸ்துவுக்குள் எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன். இன்றைய காலையில் நாம் கேட்கிற செய்தி, நமக்கு முன் செல்லும் தெய்வம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை, இந்த உலகத்தில் நாம் வாழுகிற நாட்கள் எல்லாம் இவருடைய சமூகம் நமக்கு முன்னாக செல்லுகிறது. நீ விசுவாசித்து தேவனுடைய சமூகத்தில் நெருங்கும் பொழுது அவருடைய வழிகாட்டுதலை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசித்தோமானால், நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, நீங்கள் ஓடிப்போவர்களைப் போல் ஓடிப்போவதும் இல்லை, கர்த்தர் உங்களுக்கு முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, கர்த்தர் நம் முன்னே போவார். நம்முடைய ஆண்டவர் முன்னே சென்றால் நமக்கு கிடைக்கிற சில ஆசீர்வாதங்களை நாம் சிந்திப்போம். முதலாவது, கர்த்தர் நமக்கு முன்னே சென்றால் ஒரு இளைப்பாறுதல் உண்டு. அலைந்து திரிகிறதான இந்த நாட்களிலே, பயம் சூழ்ந்திருக்கிற இந்த நாட்களிலே, நாம் உலகத்தை பார்க்கும் பொழுது நம்மை அறியாமலே ஒரு பயம் நம்மை சூழ்ந்திருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்டதான இந்த நாட்களிலே நம்முடைய தேவன் நமக்கு முன்னாக செல்லுவாரானால் கர்த்தர் கொடுக்கிற முதல் ஆசீர்வாதம் உனக்கு இளைப்பாறுதல். உன்னுடைய குழப்பம் இருப்பதில்லை, சஞ்சலம் இருப்பதில்லை, வேதனைகள் இருப்பதில்லை. ஏனென்றால் அவரே நமக்கு முன்னாக செல்லுகிறவர். கர்த்தர் சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்னாக செல்லும் பொழுது உனக்கு கிடைக்கிற முதல் ஆசீர்வாதம் இளைப்பாறுதல். இந்த நாட்கள் இந்த இளைப்பாறுதல் உனக்கு உண்டா? தேவன் உனக்கு முன்னாக போகிறார் என்பதை விசுவாசிக்கிறாயா? உன் நாட்களிலே கர்த்தாவே நீர் எங்களுக்கு முன்னாக இருக்கிறபடினாலே எங்களுடைய குழப்பங்கள், கலக்கங்கள், வேதனைகள், பாடுகள் எல்லாம் மாறி கர்த்தாவே உமது கிருபையிலே நாங்கள் இளைப்பாறும்படியாய் நீர் எங்களுக்கு முன்னாக செல்லுகிறதுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் கானானை நோக்கி புறப்படும் பொழுது தேவனாகிய கர்த்தர் இதோ மேக ஸ்தம்பத்தையும் அக்கினி ஸ்தம்பத்தையும் கர்த்தர் வைத்தார். எதற்காக வைத்தார்? சத்துருக்கள் வராதபடிக்கு, சத்துருக்களை தொடாதபடிக்கு, எந்த விதத்திலும் உடைய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடிக்கு அவர்களுக்கு பாதுகாப்பாகவே கர்த்தர் சென்றார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவருடைய சமூகத்தை நமக்கு முன்னாக வைத்திருக்கிறபடினாலே இந்த நாட்களில் இந்த இருண்ட உலகத்திலே உனக்கு இளைப்பாறுதல் மாத்திரமல்ல, ஒரு பாதுகாப்பும் உண்டு. இந்த மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பமும் கர்த்தரை பாதுகாத்து நடத்தினதை குறித்து நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, ஆகவே தான் உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே கர்த்தர் நமக்கு முன்னே செல்லுகிறவராக நாம் பார்க்கிறோம். கர்த்தர் என் முனக்கு செல்வாரானால் நம்முடைய சத்துருக்களை கர்த்தர் அழிப்பார். முதலாவது இளைப்பாறுதல் தருகிறவர், இரண்டாவது பாதுகாப்பை கொடுக்கிறவர், மூன்றாவது நம்மை எதிர்த்து வருகிற அந்தகார வல்லமைகளை அவர் அழிக்க ஆயத்தமாக இருக்கிறார். நாம் நம்முடைய சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டு நாம் தேவனுக்காக நாம் ஜீவிப்போமானால் நானும் நீங்களும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். சாத்தானாகிய அந்த பிசாசை கர்த்தர் முற்றிலுமாய் அழிப்பார். இந்த விசுவாசத்தோடு தேவ இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தாவே நீர் எங்களுக்கு முன்னாக செல்லுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். விசுவாசியே, இந்த காலையிலே தேவன் உனக்கு முன்னாக செல்லுகிறாரா? உன் வேலையிலே, உன் குடும்பத்திலே, உன் தனிப்பட்ட ஜீவியத்திலே தேவ சமூகம் உனக்கு முன்னாக செல்லுமானால் நீ பயப்பட தேவையில்லை. இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகவே நம்பிக்கையோடு இந்த நாளிலே கர்த்தாவே நீர் எங்களுக்கு முன்னாக செல்லுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அதிகாலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்னாக செல்லுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் வேலை ஸ்தலத்திலே காணப்படுகிற பிரச்சனைகள், தனிப்பட்ட வாழ்க்கையிலே காணப்படுகிறதான போராட்டங்கள், இவைகள் எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்னாக செல்லுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நாங்கள் உம்மை விட்டு எங்கு செல்வோம் ஐயா? நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்கிற விசுவாசத்தோடு இந்த நாளிலே நாங்கள் கர்த்தாவை கடந்து போக எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தாவை நீர் மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும், பாதுகாத்தலும் தேவனுடைய கிருபை இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். இயேசு தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.